இன்றைக்கி நம்ம 8 மாதிரியான க்ளீனிங் டிப்பு பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம தூக்கி போடுற பொருளை வச்சு இன்றைக்கி நம்ம க்ளீனிங் டிப்பு செய்ய போகிறோம். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்பை செஞ்சு பாருங்கள். ஓகே, செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருந்தால் மட்டும் உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? வந்து இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு மேலே நீங்கள் குப்பையில் தூக்கியெல்லாம் போடாதீங்க. இதை நம்ம எப்படி ஒரு யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து அது எப்படி எப்படி செய்யலாங்கிறது உங்களுக்கு நான் வீடியோ காட்டியிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். கண்டிப்பாக நான் போடுற அந்த 8 டிப்பில் ஒரு டிப்பாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்படி கட்டிங் பண்ணிக்கிறேங்க. கட்டிங் பண்ணி ஒரு சட்டி உழுக்கு போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வைங்க. நம்ம கட்டிங் பண்ணாமல் கொதிக்க வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து கட்டிங் மறுபடியும் வெட்டும்போது நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி கட்டிங் பண்ணி நீங்கள் வந்து கொதிக்க வச்சுட்டீங்கன்னா நம்ம ஈஸியாகவே எடுத்து இதை வந்து நம்ம வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைக்கணும். நம்ம இன்றைக்கி இதை வச்சு தான் கிளீனிங் டிப்பு பார்க்க போகிறோம். 8 மாதிரியான கிளீனிங் டிப்பு நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பு அடைச்சிருங்க. அந்த எலுமிச்சம் பழத்தையெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுருங்க. இந்த தண்ணி அதில் அந்த பக்கத்தில் இருக்கட்டும். இதை இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, மிக்சியில் வந்து நல்லா வடிகட்டிக்கிறங்க. அதை மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சிருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறங்க. ஓகே, நம்ம தண்ணியை இந்த மிக்ஸ் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து 1 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். இந்த ஜூஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து 1.5 லிட்டர் தண்ணி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏண்டா 2 பாட்டிலுக்கு எனக்கு வந்துச்சு. இன்னும் தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஃபில்டர் வடிகட்டிக்கிறேங்க. இப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது, வடிகட்டிக்கிறேங்க. நம்ம இது நிறையா மாதிரியான இதுகளுக்கு கிளீனிங்க்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை நான் வந்து 2 மாதிரி பிரித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று வந்து கிச்சனில் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன்று, இன்னொன்று வந்து வேறு மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். நல்லா வடிகட்டி அந்த சக்கையை கூட நீங்கள் தூக்கி போட வேண்டியதில்லை. சக்கையை வந்து நீங்கள் வந்து மல்லிகைப்பூ செடி இருந்துச்சுன்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஊற்றி விட்ருங்க. இப்போ நம்மளுக்கு இவ்வளவு ஜூஸ் கிடச்சிருக்கு. ஓகே, இது கிட்டத்தட்ட 1 லிட்டருக்கு மேலேயே இருக்கும். இதில் இப்போ நம்ம வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போடுங்க. ஆப்பச்சோடா 1 ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. ஆப்பச்சோடா பேக்கிங் சோடா ரெண்டுமே ஒன்று தான். ஓகேயா, ரெண்டும் வேறு வேறு கிடையாது. இது வந்து ரொம்ப பொங்கி வலியும், கொஞ்சம் கவனமாக செய்யணும். இல்லைன்னா 2 இதாக மாற்றிக்கிட்டு கூட நீங்கள் கொஞ்சமாக அந்த பேக்கிங் சோடா போட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம வந்து 2 இதாக பிரிக்க போகிறோம். ஓகேயா, ஒன்றுக்கு வந்து நான் வந்து டிஷ்வாஷிங் லிக்யூட்டு இந்த கூட்டு மங்கு இருக்குல்ல, கொஞ்சமாக ஒரு 100 மில்லி இல்லைன்னா ஒரு 50 மில்லி டிஷ்வாஷிங் லிக்யூட்டு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது கிட்டத்தட்ட 600 மில்லி தண்ணி. நான் வந்து 1/2 லிட்டர் பாட்டிலில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கழுகுனேன். அதுக்கு கரெக்டாக வந்துச்சு. 600 மில்லி தண்ணி நம்மளுக்கு எடுத்துருக்குறோம். பாதி பாதி பிரிச்சிருக்கிறோம். அப்படி பார்த்தா நம்மளுக்கு வந்து 1200 மில்லி தண்ணி நம்மளுக்கு வந்திருக்கு. அதான் கணக்கு. நம்ம இந்த பாட்டிலில் இது வந்து 1/2 லிட்டர் பாட்டில் அதில் ஊற்றியாச்சு, ஊற்றி வச்சாச்சு. இன்னும் ஒரு பாதி இருக்குல்ல, அதை எடுத்துக்கிறேங்க.
இதை எடுத்து இதில் ஒரு பேக்கெட் சேம்பு போடுங்க, உங்களுக்கு போதும். ரொம்ப போட வேண்டாம், ஒரு பேக்கெட் ஷேம்பு கண்டிப்பாக நம்ம போடணும். இப்போ நம்ம இது வந்து டிஷ்வாஷிங் லிக்விட் போட்டு ஒரு பாட்டிலை ஊற்றி வச்சாச்சு. இந்த மாதிரி ஜூஸ் பாட்டிலாக இருந்தால் நம்மளுக்கு நல்லாவே தாங்கும், கொஞ்சம் கிராஸாக இருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் ஷேம்பு ஒரு பேக்கெட்டு, எந்த பேராக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்பூன் அளவுக்குள்ள ஷேம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இதை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறேங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய பாட்டிலை எடுத்தேன். நான் மினரல் பாட்டில் எடுத்தனால அது வந்து கொஞ்சம் லேசாக தானே இருக்கும் மினரல் பாட்டில். அதனால் நான் வந்து அப்புறம் மறுபடியும் திருப்பி ஜூஸ் பாட்டிலுக்கு மாற்றிக்கிட்டேன். ஓகே, அப்போ தான் நம்ம பிடிச்சி இப்படி தொளிச்சு விடும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரெண்டு மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இது நம்ம எது எதுக்கு யூஸ் பண்ணலான்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, இந்த பாட்டில் வந்து கொஞ்சம் மெதுவாக ரொம்ப இப்படி கை வச்சு அப்படியே அமுங்குது. அதனால் இந்த மாதிரி ஜூஸ் பாட்டிலாக இருந்தால் நம்மளுக்கு நல்லாவே தாங்கும். ஓகே, வெளியே இருக்குது ஜூஸ் பாட்டில், அதை எடுத்துகிட்டு வரணும். இப்போதைக்கு நான் உங்களுக்கு டிஷ்வாஷிங் லிக்விட் போட்டதை வந்து நான் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். டிப் நம்பர் 1, இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டு உங்கள் சிங்கை ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சிருங்க. நல்லாவே நுர வருது. நம்ம வந்து ஏன்னா ஒரு 100 மில்லி அளவுக்குள்ள லிக்விட், டிஷ்வாஷிங் லிக்விட் நம்ம போட்டிருக்கிறோம். ஓகே, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, எலுமிச்சம்பழம் எல்லாமே நம்மளை அழுக்க வந்து ஈஸியாகவே இடையக்கூடிய தன்மை இருக்கும். அப்புறம் வடிகட்டிலாம் பாருங்கள், நம்ம கஷாயம் குடித்து ரொம்ப மஞ்சள் கலராக இருக்குது. அதையும் நல்லா தேய்ச்சி கழுவிண்டா அது அந்த மஞ்சள் கலராக உள்ளதெல்லாம் நல்லாவே போயிடும். அதுக்கப்புறம் சில்வர் பாத்திரங்கள் தேய்ச்சி கழுவலாம். நீங்கள் ஈய பாத்திரம், பீங்கான் பாத்திரம் எல்லாமே நீங்கள் தேய்ச்சி கழுவலாம். அடுப்பை நீங்கள் துடைக்கலாம். எல்லாத்துக்குமே ஆளின் ஒன்று உங்களுடைய கிச்சனில் இருக்கிற பொருள் ஃபுல்லாக நீங்கள் எதை எதை க்ளீன் பண்ணணுமோ எல்லாத்தையுமே நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ஈய பாத்திரத்துலேருந்து நான்ஸ்டிக் வரைக்கும் நீங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம நல்லா சிங்கை நல்லா தேய்ச்சிட்டு அந்த இருந்த அந்த மஞ்சளாக ஒரு மாதிரியாக இருந்துச்சு அந்த வடிகட்டி, அதையும் நான் தேய்ச்சாச்சு. அது வந்து நான் வந்து மஞ்சள் கஷாயம் போட்டு குடிக்கும்போது அந்த மஞ்சள் கலர் அப்படியே ஒட்டிரும்ல அது. ஓகே, இப்போ நல்லா மஞ்சள் கலரே இல்லை, நல்லாவே போயிடுச்சு. அப்போ நம்மளுக்கு நம்ம செஞ்சுருக்கிற அந்த டிஷ்வாஷிங் லிக்விட்டு நல்லாவே நம்மளுக்கு ஒரு கொட்டாகுது. ஓகேயா, இப்போ நான் உங்களுக்கு ஒரு சட்டியும் கழுவி காட்டுறேன். ஈய பாத்திரமாக இருந்தாலும் சரி, சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சூப்பராகவே போகும். கொஞ்சோன்னு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் அந்த லிக்விட் பார்த்திங்களா எவ்வளோ திக்காக இருக்குண்டு. நம்ம வந்து பழத்தை போட்டு அரைச்சி வடிகட்டி இருக்கிறோம். ஓகே, இதை லேசாக கம்பி புரசை வச்சு நீங்கள் தேய்ச்சிட்டு கழுவிட்டீங்கனாலே உங்களுக்கு போதும். சூப்பராக உங்களுக்கு எவ்வளோ கரையாக இருந்தாலும் உங்களுக்கு போயிடும். ஓகே, இது சில்வர். இந்த மாதிரி பீங்கா மங்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இதை க்ளீன் பண்ணலாம். கிச்சனில் உள்ள ஐட்டம் எல்லாத்துக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குது. இப்போ அடுத்த இதுக்கு போகலாமா? இப்போ நம்ம வந்து பாட்டிலை வந்து பெரிய பாட்டிலாக மாற்றியாச்சு. ஓகே, இது வந்து ஷேம்பு போட்டு வச்சு மிக்ஸ் பண்ணது. இதை வச்சு நம்ம என்னென்ன க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதை நம்ம டாய்லெட்டில் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் க்ளீனிங் பண்ணுறதுக்கு.
இதை வந்து நம்ம வந்து பீங்காங்கழுகிற இடத்துல வச்சுக்கிறோங்க. நம்ம வந்து மேலே வந்து வீடு வந்து கூட்டியாச்சு. அதுக்கு வந்து நான் வந்து சின்னதாக ஒரு மூடி அளவுக்கு, அதாவது ஒரு கரண்டி அளவுக்கு நான் அதை போட்டு ஒரு 5 லிட்டர் தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி வீட்டை துடைக்க போகிறேன். இது வந்து 3 ரூம்பு ஒரு ஹால் உள்ள மேலே உள்ள வீடு. ஓகே, மேலே மட்டும்தான் நான் துடைக்கிறேன். துடைச்சிட்டு ஒரு வெளியே பால்கனியவும் அதை மோவை போட்டு முடிக்கிறதுக்கு. இதை இப்போ நம்ம வந்து கூட்டி வீட்டையெல்லாம் கூட்டின பிறகு நம்ம எப்பவும் போல் அடித்து விட்டு கூட்டி ஃபேன்லாம் அடித்து விட்டு கூட்டின பிறகு இதை நம்ம வந்து துடைக்கிறோம். இன்னொரு தண்ணி எப்பவும் போல் இன்னொரு தண்ணியை வச்சுக்கிறோங்க. அதில் அதை வீட்டை துடைச்சிட்டு இந்த தண்ணியில் நீங்கள் வந்து நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சோப்பு தண்ணி வச்சுருக்கிறோம், அதில் நம்ம வந்து லிக்விட் போட்டதில் நம்ம நனைக்கணும். அப்போ அதனால் உங்களோட வீடு நல்லா சுத்தமாக இருக்கும். இப்போ வந்து இது என்ன, நான் துடைக்கும் போதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியலை. ஆனால் துடைச்சி முடித்தோன்னே இது வந்து சீக்கிரமாக வந்து நல்லாவே காயுது. அந்த வடுவடுவாகவும் இல்லை, ஃபேன் போட்டு தான் துடைச்சேன், வடுவடுவாகவும் இல்லை. ரெண்டாவது மூணாவது வந்து இது நல்லா பளபளன்னு போகுதுப்பா. ஓகே, நீங்கள் தைரியமாக வீடு துடைக்கிறதுக்கு இந்த லிக்விட் செஞ்சு நீங்கள் வச்சுக்கிறலாம். நான் வந்து செஞ்சு பார்த்துட்டேன், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. சீக்கிரம் காஞ்சிருது. கால் வைக்கும்போது நல்லா ரொம்ப நல்லாவே இருக்குது. ஓகே, இப்போ வாங்க நம்ம வந்து டாய்லெட் க்ளீன் பண்ணுறதையும் பார்க்கலாம். நம்ம டாய்லெட்டு க்ளீன் பண்ணுறது ரொம்பலாம் ஊற்ற வேண்டியதில்லை, கொஞ்சமாக ஊற்றினாலே உங்களுக்கு போதும். இந்த அளவுக்கு ஊற்றினாலே உங்களுக்கு போதும். டாய்லெட்டு க்ளீன் பண்ணுற ப்ரஷ் வச்சுருப்போம்ல, எல்லார் வீட்லேயுமே கக்கூசு க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரஷ் வச்சுருப்போம். அதை வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்ருங்க. ஓகேயா, இதெல்லாம் ஊரில் வந்து 25 ரூபாயோ 50 ரூபாயோ நினைக்கிறேன், அவ்வளோதான். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2-3 வருஷம் இருக்கும். ரொம்பலாம் அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, லேசாக தேய்ச்சாலே போதும் உங்களுக்கு. இப்போ இதை தேய்ச்சாச்சு. அதுக்கப்புறம் தரையும் வந்து நல்லா கழுவி விட்டுட்டு கொஞ்சோண்டு லிக்விட்டு, அதாவது கொஞ்சம் தான், ரொம்பலாம் ஊற்றக்கூடாது. ஸ்பூன் கணக்குன்னா ரெண்டு ஸ்பூன் கணக்குக்கு ஊற்றுங்க. அப்படி சட்னி கரண்டியாக இருந்தால் ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றுங்க போதும். நம்மளுக்கு ஊற்றிலே தெரியும். இதை வச்சு நீங்கள் ஏதாவது டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட்டு மாதிரி ஏதாவது ப்ரஷ் எதுவும் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு தேய்ச்சி விட்ருங்க. இப்போ ஃபுல்லாக தேய்ச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக எல்லா தரையை ஃபுல்லாக எல்லாத்தையுமே தேய்ச்சாச்சு. கண்டிப்பாக செருப்பு போட்டுக்கிறோங்க. இந்த ஷேம்பு போட்டுக்கனால வழுக்குனாலும் வழுக்கும். அதனால் நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக செருப்பு போட்டுக்கிட்டால் நல்லது. இப்போ அந்த டாய்லெட்டையும் லேசாக முதல்ல தேய்ச்சிட்டோம். இப்போ லைட்டாக அப்படி தேய்ச்சி விட்டு முடிச்சிருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவி விட்ருங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ள உங்களோட டாய்லெட்டை நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். ஓகே, இந்த லிக்விட் வந்து நல்லா ஒரு பவர்ஃபுல்லாக தான் இருக்குது. நல்லா இப்போ நான் வந்து உங்களுக்கு கக்கூசில் தண்ணி இழுத்து காட்டுறேன், நீங்களே பாருங்களேன். டாய்லெட்டில் எவ்வளோ சூப்பராக போகுது நீங்களே பாருங்கள். ஓகேயா, இது ரொம்ப ஒரு பயனுள்ளது, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எலுமிச்சம்பழம் காஞ்சி போனதை யூஸ் பண்ண முடியா இல்லை, நீங்கள் ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சம்பழம் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த கிளீனிங்க்கு இதுக்கு மட்டும் வீடு துடைக்க, டாய்லெட்டு கழுவ இதுகளுக்கு மட்டும்தான் வேணும் அப்படின்னா உங்களுக்கு 2 பழம் இருந்தால் கூட போதும். ஓகேயா, நம்ம வந்து இது வந்து நிறையா மாதிரி செய்கிறோம். அதனால் நம்ம வந்து 5 பழம் நம்மகிட்ட காஞ்சி போய் இருந்ததுனால 5 பழத்தையுமே போட்டு செஞ்சுருக்கிறோம். அதனால் நான் 2ஆக பிரித்து வச்சுருக்கிறேன்.
இப்போ நம்ம சிங்கு எல்லா இடத்தையுமே தேய்ச்சாச்சுப்பா. மதிலில் ஒட்டி இருக்க டைல்ஸை தவிர வேறு எல்லாத்தையுமே தேய்ச்சாச்சு. மதிலில் இருக்க டைல்ஸ் வந்து அந்த ஓரத்தை மட்டும் தேய்ச்சேன், அவ்வளோதான். இப்போ பாருங்களேன், இப்போ நான் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்ண்டு பார்க்க அப்படி வெள்ளை வெள்ளையர்ண்டு இருக்குது. உங்களுக்கு கேமராவுக்கு அது எப்படி தெரியுதுன்னு தெரியலை. நல்லா சூப்பராக க்ளீனாக நல்லாவே ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் நம்பி இந்த லிக்விடை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, ரொம்ப ஒரு அருமையான ஒரு டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குறைவான பொருள் தானே, இதுக்கு மேலே நம்ம கிளீனர் எதுவும் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. க்ளீனிங் டிப்பு, காசு அதிக செலவில்லாத டிப்பு நம்ம சேனலில் நிறையா இருக்குது, பாருங்கள். இப்போ வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இதை எடுத்து முதல்ல சுத்தம் பண்ணணும். ஓகேயா, அதுக்கப்புறம் தான் மற்றதை நம்ம பார்க்கணும். இது ரொம்ப காஞ்சி போயிருக்கு. அந்த வாஷிங் மிஷினை ஓட்டி நம்ம வந்து ஓட விட்டு 3 நாளாச்சு காஞ்சி போச்சு. தண்ணிக்குள்ளே ஊற வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாகவே எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் அந்த லிக்விட் போட்டு தண்ணி ஊற்றி இன்னும் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அந்த ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு அது கொஞ்ச நேரம் ஊறட்டுமே, சரியா? அதை வந்து ஊற்றி வச்சுக்கிறேங்க. அதை மிக்ஸ் பண்ணி ஊற்றி வச்சுக்கிறோங்க. இவ்வளோ அழுக்கு நம்மளுக்கு வந்திருக்கு. ஊற வச்சிங்கன்னா ஈஸியாகவே வந்துடும் காஞ்சி போயிருந்துச்சுன்னா. இந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் இல்லை 1 நிமிஷம் அப்படியே ஊற வைங்களேன். அந்த அழுக்கு ஃபுல்லாக எல்லாமே உங்களுக்கு கண்ணு எதிர்க்கி சூப்பராக உங்களுக்கு வெளியாயிரும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பைப்பில் வந்து கழுவிட்டு நீங்கள் மறுபடியும் வாஷிங் மிஷினில் மாட்டிக்கிறலாம். ஓகே, எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு நீங்களே பார்த்தீங்க. இப்போ இதை எடுத்து வாஷிங் மிஷினில் மாட்டிடுங்க. ஓகேயா, அப்புறம் ஒரு துணியில் வந்து நல்லா நனைச்சிக்கிட்டு உங்கள் வாஷிங் மிஷினை ஃபுல்லாக எல்லாத்தையுமே தொடச்சி விட்ருங்க. இதில் வந்து கித்தா எதுவுமே இருக்கலாம் இருக்காது. அதனால் நம்மளுக்கு இது வந்து மேலே துணி வந்து மேலே போடுறது தான். சிம்பிளான வாஷிங் மிஷின் தான். இதுக்குள்ள நம்ம செஞ்சு வச்சுருக்க லிக்விட்டை வந்து நல்லா 2 கரண்டி அளவுக்கு ஊற்றுங்க. இதில் நம்ம வந்து எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, ஷேம்பு போட்டிருக்கிறோம். இது ஸ்டார்ட் பவர் ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பட்டனை அமுக்கினீங்கன்னா உங்களுக்கு அமுங்காது. இந்த ப்ரோக்ராமில் இருக்குது பார்த்தீங்களா, அதை மாதிரி இது பண்ணி அதே மாதிரி ஸ்டார்டர் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நார்மல் வாஷ் பண்ணணும். அதனால இந்த டப் க்ளீன் பண்ணணும். நம்ம வந்து வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணணும். அதுக்கு ப்ரோக்ராமை பவர் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரோக்ராமை தட்டுங்க. ஆன் பண்ணிவிட்டு ப்ரோக்ராமை தட்டி அதை அப்படியே அமுக்க அமுக்க ப்ரெஸ் பண்ணுங்களேன். அது உங்களுக்கு டப் க்ளீன் இடத்துல வரும். நீங்கள் என்னென்ன வேணுமோ அதை வந்து இந்த ப்ரோக்ராம் வச்சு நீங்கள் வச்சுக்கிறணும். அதோட அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஸ்டார்டர் கொடுத்துருங்க. அவ்வளோ. இதில் நான் உங்களுக்கு வாஷிங் மிஷினு சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஓகேயா, இந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க. ஒரு ஒரு வாஷிங் மிஷினில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்து செஞ்சுக்கிறேங்க. இப்படி தான் நம்ம வந்து வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணுறது. இந்த டப் க்ளீன்டு இருக்குது. எங்கள் இந்த வாஷிங் மிஷினுக்கு அப்படி இருக்குது. உங்கள் வாஷிங் மிஷினில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறேங்க. கண்டிப்பாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு இது இருக்கும், ஒரு பட்டன் இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம வாஷிங் மிஷினை ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் தொடச்சாச்சு. அந்த நூல், இந்த துணி அதெல்லாம் எடுத்தாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த டிப் நம்பர் 7. நம்ம வந்து துணிகளை வந்து வாஷிங் மிஷினில் போட போகிறோம். அதுக்கு நம்ம செஞ்ச லிக்விட் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு சின்ன கப்பு எடுத்துக்கிறோம். ஒரு மூடி அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. நம்ம எப்போதும் லிக்விட் எவ்வளோ ஊற்றுவோம் அந்த அளவுக்கு ஊற்றினாலே போதும். நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். இந்த கொட்டாங்குச்சியில் நான் வந்து ஒரு பாதி தான் வச்சுருக்கிறேன். ஓகே, இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோப்பு பவுட்ரு, வாஷிங் பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க, போதும். நம்ம வந்து நிறையா துணி வச்சுருக்குறோம். இது பெட்ஷீட்டு வைக்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு 3-4 பெட்ஷீட்டுக்கு பெட்ஷீட் கவரு கரெக்டாக வரும் இந்த அளவு. பெட்ஷீட் செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து சோப்பு பவுட்ரு போட வேண்டியதில்லை, வாஷிங் பவுட்ரு போட வேண்டியதில்லை. நம்ம இருக்கிற லிக்விட்டே போதும். இந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த லிக்விட்டை ஊற்றணும். நம்ம வச்சுருக்கிற துணி வந்து நிறையாவே இருக்குது. 20 லிட்டர் வாளி ஃபுல்லாக இருக்குது துணி. அது எத்தனை கிலோன்னு தெரியலை. இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து செஞ்சுருக்கிறோம் பாருங்கள். லிக்விட் ஒரு ஸ்பூன் சோப்பு பவுட்ரு இந்த கப்பில் வந்து 3/4 கப்பு அந்த லிக்விட் தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் நீங்கள் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு துணியை போட்டுறோம். நம்மளோட இது வந்து மூடுனா தான் அது வந்து ஆன் பண்ண முடியும். ஓகே, அதனால் துணியை போட்டுட்டு நீங்கள் வந்து தட்டி விட்ருங்க. நான் வந்து எதுவுமே செய்யவே இல்லை, சும்மா ஆன் பண்ணி இது பண்ணி துவைக்க போகிறேன் துணியை, அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு இத்தனை பெரிய வாளியில் உள்ள துணி ஃபுல்லாக எல்லாம் போட்டிருக்குறோம். ஓகே, 43 நிமிஷம் அது செட் பண்ணியிருக்கு. தண்ணி லெவல் எல்லாமே அதுவே எடுத்துக்கணும். எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. வேறு எதுவும் மாத்திரனா மட்டும் தான் அந்த ப்ரோக்ராமில் போய் நம்ம வந்து அமுக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்மளோட துணிகள் ரெடி ஆயிடுச்சு, துவைச்சாச்சு. இப்போ நம்ம காய போட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நம்ம துணி வந்து எப்போதும் விட ரொம்ப பளிச்சுன்னு இருக்குப்பா நம்ம துணி. எனக்கு வந்து டிஃப்ரெண்ட் வித்தியாசம் தெரியுது. நீங்களும் கண்டிப்பாக நம்பி செய்யுங்க. கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் நம்ம வந்து ஒரு கப்பு அளவுக்கு சோப்பு பவுட்ரு போடுவோம், இல்லை லிக்விட் போடுவோம். அதுக்கு பதிலாக நம்ம செஞ்ச லிக்விட்டை போட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் லிக்விட்டாக இருந்தால், சோப்பு லிக்விட்டாக இருந்தால் கொஞ்சமாக போடுங்க, இல்லைன்னா பவுடர் இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க.
இந்த டிப்
சேனல் எடுக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப சிரமப்படுவோம். ஒரு ஒரு யூடியூபருமே ரொம்ப சிரமப்படுவோம். அதுலேயும் பேசுகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். எதுவும் சத்தம் வரக்கூடாது, அது வரக்கூடாது, இது வரக்கூடாது. நாங்கள் சிரமப்படுத்தப்போ எல்லாருமே வீடியோ எடிட் பண்ணுறோம். இதுலேயும் பேச்சை குறைங்க, அளவாக பேசுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க, பார்த்துக்கிறங்க. ஓகேயா? பேசாமல் வீடியோ போட்டால் உங்களுக்கு புரிஞ்சிச்சுட்டா சொல்லுங்கள், நான் பேசாமல் வீடியோ போடுறேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி அது. அப்புறம் 8ஆம் நம்பரு, நீங்கள் இந்த மாதிரி கல் வச்சது, ஜிகுனா வச்சது, இந்த மாதிரி துணியெல்லாம் வெறும் ஷேம்பு மட்டும் போட்டு கையில் வாஷ் பண்ணி நீங்கள் காய போட்டு எடுத்து வச்சிட்டீங்கன்னா உங்களுடைய துணிகள் வந்து மங்காது, நல்லா புதுசாகவே இருக்கும். ஓகேயா? ஏற்கனவே சாயம் போகிற ஒரு நைட்டியே கட்டியிருந்தேன். இந்த தடவை நம்மளுக்கு போன தடவை சாயம் அந்த அளவுக்கு போகல. அதனால் எல்லா துணியோடையுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி நான் வந்து நைட்டி ஃபுல்லாக இன்றைக்கி துவைச்சிட்டேன்ப்பா. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். தூக்கி போடுற பொருளை வச்சு நம்ம இவ்வளோ டிப்பு பார்த்துருக்குறோம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம காசுல நம்ம அதிகமாக சேமிக்கலாம்.
கொஞ்சம் துணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த கப்பு போதும். ஓகே, கொஞ்சம் கூடுதலாக துணியாக இருந்தால் அந்த கப்பை வச்சுக்கிறேங்க. சோப்பு லிக்விட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுங்க போதும். நம்ம பெட்ஷீட்டுக்கு வந்து சோப்பு லிக்விட்லாம் போடாமல் அதில் தான் ஒரு கப்பை ஊற்றி நான் வந்து நீ துவைச்சிருக்கிறேன். சூப்பராக இருக்குது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். By, see you. வாழ்க வளமுடன்.